அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, திண்டுக்கல் பிரபல தயாரிப்பு. திண்டுக்கல்னால பூட்டு. பூட்டு. ஒன்று, மேலிருந்து கீழ். பூடு மற்றொரு பெயர். மற்றொரு பெயர்னா பூண்டு. பூ இருக்கு, இன் டு பூண்டு. ஐந்து, வலமிருந்து இடம். காக்கி சட்டை படத்தில் சத்யராஜ் பிரபலப்படுத்திய சொல் டேஸ் தகடு. தகடு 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 தகடு. ஐந்து, கீழிருந்து மேல். பிளேட்டு தமிழில். பிளேட்டு தமிழ்னா தட்டு. த இருக்குது, டூ இருக்குது, இட்டு தான் போடணும். தட்டு. மூன்று, வலம் இருந்து இடம். இனிப்பு ஆங்கிலத்தில். இனிப்புக்கு ஆங்கிலம் ஸ்வீட்டு. இட்டு இருக்குது, நம்ம is we sweet. இரண்டு, மேலிருந்து கீழ். ஆஸ்திகனுக்கு எதிரானவன் டேஸ் திகன். ஆஸ்திகனுக்கு எதிரானவன் நாஸ்திகன். இசு இருக்கு, நான் மட்டும்தான் போடணும். இரண்டு, இடமிருந்து வலம். மங்கள வாத்தியம். மங்கள வாத்தியம்னா நாதஸ்வரம். நா இருக்கு, நா த இஸ் வ ர இம் நாதஸ்வரம். ஏழு, இடமிருந்து வலம். பாட்டு. பாட்டு அப்படின்னா கானம். ஏழு, மேலிருந்து கீழ். தேநீர் விருந்து என்றால் ஸ்வீட்டு, இது காபி. ஸ்வீட்டு இதுனா என்னது? காரம். ஸ்வீட்டு காரம் காஃபி. ஸ்வீட்டு கா இருக்கு, ர இம் காரம். ஸ்வீட் காரம் காஃபி. ஒன்பது, வலம் இருந்து இடம். ஓட்டம் ஆங்கிலத்தில். ஓட்டம் ஆங்கிலத்தில் ரன்னு. ரா இருக்கு, இன்னு மட்டும்தான் போடணும். இன். பதினொன்று, வலம் இருந்து இடம். ஓட்டம்.
பதினொன்று நாணம். நாணம் அப்படின்னா வெட்கம். வே இட் க இம் இருக்கு, வெட்கம். பதிமூணு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். பதிமூணு முழு நிலவு இந்த வடிவத்தில் இருக்கும். முழு நிலவு எந்த வடிவத்தில் இருக்கும்? வட்டம். இட்டு இருக்கு, இம் இருக்கு. நம்ம வா போடணும். வ இட் ட போடணும். வட்டம். ஓகே. எட்டு வலம் இருந்து இடம். பகைவன். பகைவன்னா வைரி. வைரி. எட்டு மேலிருந்து கீழ். எட்டு கிடையாது. பதினான்கு கீழிருந்து மேல். வெயில் நேரத்தில் உடலில் சுரக்கும். வெயில் நேரத்தில் என்ன சுரக்கும்? வியர்வை. வியர்வை சுரக்கும். பனிரெண்டு இடமிருந்து வலம். ஆச்சரியம். ஆச்சரியம்னா வியப்பு. வி ய இருக்கு, இப்பு வியப்பு. இருபது கீழிருந்து மேல். மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னா களிப்பு. க லி இப்பு களிப்பு. மேலிருந்து கீழ். ரவுடி. வேறொரு சொல். டேஷ் கிரி. போக்கிரி. பூ இக்கிரி போக்கிரி. பதினைந்து இடமிருந்து வலம். ரத்தம் ஆங்கிலத்தில். ரத்தம் ஆங்கிலத்தில் பிளட்டு. இப்பு இருக்கு, ல it blood. பத்தொம்போது கீழிருந்து மேல். மூன்று ஹிந்தியில். மூன்று ஹிந்தியில் தீன். தீன். பத்தொம்போது இடமிருந்து வலம். முக்காலமும் உணர்ந்த ஞானி. முக்காலமும் உணர்ந்த ஞானி தீர்க்கதரிசி. தீ இருக்கு, இக்கு க இருக்கு, தி இர் போடணும். தி இர் இக்க தீர்க்கதரிசி. த ர சி தீர்க்கதரிசி. இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல்.
வயிற்றில் உள்ள கரு. வயிற்றில் உள்ள கரு சீல முடியுது. சிசு. சி இருக்கு, சு தான் போடணும், சிசு. அப்புறம் நான்கு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் நான்கு. பேருந்து. ஆங்கிலத்தில் பேருந்துனா பஸ்ஸு, பஸ். அப்புறம் பத்து இடமிருந்து வலம். வானம் எனக்கொரு டேஷ் மரம். வானம் எனக்கொரு போதி மரம், போதி. பதினேழு வலமிருந்து இடம். நடிகர் காதரின் அடைமொழி தின்பண்டம் ஒன்று. பக்கோடா காதர். ப கோடா பக்கோடா காதர். பதினாறு மேலிருந்து கீழ். மரம் வெட்ட பயன்படும். மரம் வெட்ட கோடரி. கோடரி கோடரி. பதினாறு பதினாறு மேலிருந்து கீழ் மரம் வெட்ட பயன்படும் இது கோடாரி. கோடாரி டோ தனியெழுத்து போடணும், கோடாரி. இருபத்தி ரெண்டு வலமிருந்து இடம். இதுக்கு நாட்டாமை கொடுத்தால். வலமிருந்து இடம் இருபத்தி ரெண்டு. இதுக்கு நாட்டாமை கொடுத்தால் ரீல முடியுது. நரி நரி. பதினேழு கீழிருந்து மேல். சிவபெருமானின் வேறொரு சொல். பாயிற்கு தீயில முடியுது. பசுபதி. பசுபதி பசுபதி. ஆறு வலமிருந்து இடம். தீக்கொழுந்து. தீக்கொழுந்துனா கனல். க ந இல் கனல். ஆறு கீழிருந்து மேல். பாரம். பாரம்னா கணம். க ந இம் கணம், பாரம். இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடித்து விட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.